நாளை தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோவில்களில் ராமர் பெயரில் பூஜை செய்ய எந்த தடையும் விதிக்கப்படவில்லை என்று இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு விளக்கம் அளித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுபாஷ் இணைப்பில் இருக்கிறார். சுபாஷ், விவரங்கள்.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று காலையில் தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு முக்கியமான பதிவை இட்டிருந்தார். அதாவது 22ஆம் தேதி அயோத்தியா ராமர் மந்திர் வந்து அங்கே சிலை பிரதிஷ்டை செய்யப்படும் பொழுது தமிழகத்தில் உள்ள 200 கோயில்கள்ல ராம பஜனையோ அல்லது அது சார்ந்த பூஜைகளோ எதுவும் செய்வதற்கு அனுமதியை இந்து அறநிலையத்துறை தரவில்லை. காவல்துறையும் இது போல நிகழ்வுக்கு தடை விதிக்கிறது அல்லது அது போல நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி கொடுக்கவில்லை. இது கண்டனத்துக்குரியது என்று பதிவு செய்திருந்தார். அதற்கு பதிலளித்திருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், சேலத்தில் எழுச்சியோடு நடைபெற்று வரும் திமுக இளைஞரணி மாநாட்டை திசை திருப்புவதற்கான திட்டமிட்ட வதந்தியை பரப்பப்படுகிறது என்று தனது விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களில் ராமர் பெயரில் பூஜை செய்யவோ அன்னதானம் வழங்கவோ பிரசாதம் வழங்கவோ பக்தர்களுக்கு எந்த ஒரு தடையும் அறநிலையத்துறை விதிக்கவில்லை. முற்றிலும் உண்மைக்கு புறமான உள்நோக்கம் கொண்ட பொய் செய்தியை உயர்ந்த பதவியில் உள்ள ஒன்றிய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் போன்ற பரப்புவது வருத்தம் உரியது என்று அந்த பதிவை சொல்லியிருக்கிறார். இரு கருத்துக்கள் நிலவுகிறது. பல்வேறு இடங்கள்ல அனுமதி கொடுக்கப்படவில்லை என்ற தகவலும் இருக்கின்றன. ஆனால் அதே நேரத்தில் அமைச்சரின் இந்த விளக்கம் என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது.
தமிழக கோவில்களில் அது தொடர்பான எந்த தடை அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை என்று அமைச்சர் தற்போது மறுப்பு தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல கோவில்கள் சார்பாக ஏதேனும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா சுபாஷ்?
அதாவது ஒரு சில கோயில்கள்ல அது போல அனுமதி கொடுக்கப்படவில்லை என்ற ஒரு தகவல்களை சொல்லி வருகிறார்கள். ஆனால் அதற்கான அதிகாரப்பூர்வ எழுத்துப்பூர்வமான எந்த ஒரு கடிதமும் நமக்கு இதுவரையும் கிடைக்கப்படவில்லை. இதன் நிலையில் அமைச்சரின் விளக்கம் மட்டுமே அதிகாரப்பூர்வமான ஒன்று என்பதால் தற்போது வரை அது போல பூஜைகளோ செய்வதற்கோ அல்லது வழிபடுவதற்கோ அர்ச்சனை செய்வதற்கோ எந்த ஒரு தடை இல்லை என்பதை அமைச்சர் சேகர் பாபு விளக்கம் கொடுத்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே நேரத்தில் நாளை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் காஞ்சிபுரத்தில் வந்து அந்த ராமர் கோவில் அந்த பிரதிஷ்டை விழாவை நேரடியாக பார்வையிடுகிறார். அவருடன் பலர் அந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதனால் அவர் காஞ்சிபுரத்திற்கு இந்த மாலையை சென்று விடுவார். சென்னைக்கு நேற்று இரவே வந்து விட்டார். இன்று மகாபலிபுரம், மதுராந்தகம் ஆகிய பகுதிகளில் பல்வேறு கோயில்களுக்கு சென்றுவிட்டு மாலை காஞ்சிபுரம் செல்லக்கூடிய அவர் அங்கே நாளைய தினத்தில் ஒரு அந்த அந்த விழாவில் அவர் பங்கேற்கிறார். ஆக இதுவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அரசு தரப்பில் ஒரு முக்கியமான விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது போல அனுமதிக்கு எந்த ஒரு, அதாவது இந்த போல பூஜை பண்ணுவதற்கோ இதுக்கோ எந்த ஒரு தடையும் விதிக்கப்படவில்லை. மத்திய நிதியமைச்சர் சொல்வது உண்மைக்கு மாறானது.
நன்றி சுபாஷ், விரிவான விவரங்களுக்கு.
எடுத்தேன் கவித்தேன் என்று ஒரு பேட்டியை தருவது அவர் வகிக்கின்ற பதவிக்கு அழகல்ல. எங்குமே ஒரு இடத்தில் கூட திருக்கோயில்களில் அன்னதானம் வழங்குவதற்கென்று உணவு பாதுகாப்பு துறையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகளை திருக்கோயில் வழங்குவதற்கு தடை இல்லை. அந்த வகையில் தினந்தோறும் நடைபெறுகின்ற பாராயணங்கள், அதேபோல் அடியார் சம்பந்தப்பட்ட அனைத்து வேதங்கள், அனைத்து நிகழ்வுகளும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. எந்த விதமான தடையும் எதற்கும் விதிக்கப்படவில்லை. எடுத்தேன் கவித்தேன் என்று ஒரு பேட்டியை தருவது அவர் வகிக்கின்ற பதவிக்கு அழகல்ல. எங்குமே ஒரு இடத்தில் கூட திருக்கோயில்களில் அன்னதானம் வழங்குவதற்கென்று உணவு பாதுகாப்பு துறையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகளை திருக்கோயில் வழங்குவதற்கு தடை இல்லை. அந்த வகையில் தினந்தோறும் நடைபெறுகின்ற பாராயணங்கள், அதேபோல் அடியார் சம்பந்தப்பட்ட அனைத்து வேதங்கள், அனைத்து நிகழ்வுகளும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. எந்த விதமான தடையும் எதற்கும் விதிக்கப்படவில்லை.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் குற்றச்சாட்டு தொடர்பாக மறுப்பு தெரிவித்து செய்தியாளர் சந்தித்த சேகர்பாபு தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.